தமிழ் கூறும் நல்லுலகோர் அனைவருக்கும் அன்பு வணக்கம். அதாவது நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் மதிப்பிற்குரிய பேரன்பிற்குரிய ஆற்றல் மறவர் செந்தமிழர் சீமான் அவர்கள் வரம்பு மீறி சில இடங்களிலே பேசுகிறார். அநாகரிகமான சொற்களை பொது தளத்திலே கொட்டுகிறார். அது உடன் பிறந்தாள்கள், அன்பு தங்கைகள் அருகில் இருந்தாலும் கூட அவர்கள் இருக்கிறார்களே என்கின்ற அந்த சிந்தனையே இல்லாமல் சொற்களை, கடும் சொற்களை, அருவருப்பான சொற்களை உதிர்த்து விடுகிற இந்த மேடை கலாச்சாரம் நாம் தமிழர் கட்சிக்கு பிறகுதான். அதற்கு முன்னாலே திராவிடர் கழகத்தவர்கள் புராணங்களை, இதிகாசங்களை, கடவுள்களை, குலதெய்வ வழிபாடுகளை பற்றி பேசுகிற பொழுது அருவருப்பாக பேசுவார்கள். கேட்டுக்கொண்டிருக்கிற மக்கள் முகம் சுளித்து கேட்பதை தவிர்த்து விட்டு போவார்கள். அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்திலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலும் அருவருப்பு பேச்சாளர் பட்டியலே ஒன்று இருந்தது. அவர்கள் ஆடல் அரசு போன்றவர்கள், வெற்றி கொண்டானை போன்றவர்கள், மதுரையில் ஒரு பேச்சாளர், இப்படியெல்லாம் நல்ல பேச்சாளர்கள் இருந்தாங்க. புள்ளி விளக்கங்களோடு நாட்டு மக்களுக்கு நல்ல செய்திகளை சொல்லக்கூடிய பேச்சாளர் இருந்தார்கள். ஆனால் அருவருப்பு பேச்சாளர்களும் திராவிட இயக்கங்களில் இருந்தாங்க. ஆனால் தமிழ் தேசியத்தில் நீங்க இந்திய தேசிய காங்கிரஸ் இயக்கத்தை பொறுத்தவரையில் அறுபத்தி ஏழுக்கு முன்பு அங்கே கட்சியில் இருந்தவர்கள் எல்லோரும் ஒரு வகையான ஈகிகள், அதாவது தியாகிகளாக இருந்தார்கள். இந்திய நாட்டு, இந்திய நிலப்பரப்பின் விடுதலைக்காக ஏதாவது ஒரு தளத்திலே போராடியவர்களாக, பெரும் தியாகிகளாக இருந்தார்கள். அவர்கள் இயல்பான பேச்சுகளை தான் பேசுவார்கள். நாட்டுக்கு தேவையான பேச்சை பேசுவார்கள், மக்களுக்கு தேவையான பேச்சை பேசுவார்கள், அரசியலுக்கு தேவையான பேச்சை பேசுவார்களே தவிர அருவருப்பாக பேச மாட்டார்கள். இந்த அருவருப்பு என்பதே இந்த திராவிட கலாச்சாரம். அதே போல தமிழ் தேசியத்தில் தமிழ்த்தென்றல் திருவிக்கா ஆற்றலுக்கு போல் பேசுவார். தெளிந்த நீரோடையாக இருக்கும் அவருடைய பேச்சு, கேட்க கேட்க இனிமையாய் இருக்கும் என்று நாம் படித்திருக்கிறோம், பார்க்கல அவர் பேச்சு. அதே போல மறைமலை அடிகள் தனித்தமிழிலே ஒரு நிகழ்ச்சிக்கு போனால் தலைமை உரையும் அவர்தான், நிறைவு உரையும் அவர்தான். இதற்கு ஏற்றுக்கொண்டால் மட்டுமே நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்கிறவங்க தான் அந்த நிகழ்ச்சியில் பங்கெடுப்பதற்கு நம்முடைய தனித்தமிழ் கடல் மறைமலை அடிகள் ஒப்புக்கொள்வார், இல்லைனால் ஒப்புக்கொள்ள மாட்டார்.
ஏனென்று சொன்னால் அவருடைய கருத்துக்கு முரணாக யாராவது பேசிவிட்டால் அதை மறுத்து பேசுவதற்கு தனக்கு வாய்ப்பு இருக்காது. எனவே தலைமை உரை நான் ஆற்றுகிறேன், நிறை உரை நான் ஆற்றுகிறேன் என்றுதான் அவர் பேசுவார். இப்படி பலருடைய பேச்சுகளை பற்றி நாம படித்ததற்கு இன்னும் சொல்ல வேண்டுமானால், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் ஐயா மு கலைஞர் கருணாநிதி அவர்கள் பேசும் கலை வளர்ப்போம்னு அந்த காலத்துல குங்குமம் இதெல்லாம் ஒரு தொடரையே எழுதினார். அதெல்லாம் முழுமையாக படித்தவன், புத்தகமாகவும் வாங்கி வைத்திருந்தவன். ஐயா முத்துராமலிங்க தேவர் எப்படி பேசுவார்? பெருந்தலைவர் காமராஜரை சுட்டுகிற பொழுது நீங்கெல்லாம் பேசுறீங்க பாருங்க, இப்ப பனையரை பாருங்க, இப்படி கருவாட்டு வியாபாரியின் மகன், மரம் ஏறி இப்படியெல்லாம் அவர் பேசுவார்னு கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் தமிழ் தேசியத்தில் மட்டும் மறைமலையடிகளாக இருக்கட்டும், தமிழ் தென்றல் திருவிக்காக இருக்கட்டும், நாவலர் சோமசுந்தர பாரதியாராக இருக்கட்டும், முத்தமிழ் காவலர் கியாபே விஸ்வநாதனாக இருக்கட்டும், தமிழர் தந்தை சிபா ஆதித்தனாராக இருக்கட்டும், சிலம்பு செல்வர் மாப்போ சிவஞானமாக இருக்கட்டும், சொல்லின் செல்வர் சம்பத்தாக இருக்கட்டும், கடைசியில ஐயா பழ நெடுமாறனாக இருக்கட்டும், தமிழ் தேசிய தலைவர்கள் தமிழை தவிர, தமிழுக்கானதான பேச்சை தவிர, தமிழர் உரிமைகளுக்கான பேச்சை தவிர, தமிழ்நாட்டின் இறையாண்மை தன்னுரிமைக்கான பேச்சை தவிர, மாற்று அமைப்பினரை அல்லது மாற்று கட்சி தலைவர்களை திறனாய்வு செய்து விமர்சனம் செய்து பேசும்போது கூட ஒரு நாகரிகத்தை கடைபிடிப்பார்கள், ஒரு பண்பாடை கடைபிடிப்பார்கள். செந்தமிழன் சீமான் அவர்களே, இன்றைக்கு தமிழ் தேசியம் பேசக்கூடிய நாங்களெல்லாம் கலைஞர் விட்டு கக்குச கழுவிட்டா இருக்கோம். என்ன பேச்சு பேசுறீங்க? உங்களை மாதிரி தான் உங்க தம்பி கொண்டையும் கொண்டை மறவன் சாட்டை துரைமுருகன் நேற்று பேசுறான் பாருங்க, அஜித்குமார் மரணம் தொடர்பான கண்டன கூட்டத்துல. அருவருப்பா இல்லை, அசிங்கமா இல்லை? இதான் நீங்க கற்ற தமிழ். எத்தனை தமிழ் தேசிய தொண்டர்கள் உங்களுக்கு என்ன தெரியும்? தமிழில விடுதலைக்காக பல்லாயிரக்கணக்கான பேர் தங்களுடைய வாழ்வை இழந்திருக்கிறாங்க தம்பி, குடும்பத்தை இழந்திருக்கிறாங்க. என் போன்ற ஒரு ஒரு சிலர் தப்பி பிழைத்திருக்கிறோம். நீங்க பேசுறீங்க நிகழ்காலத்தில் தமிழ் தேசியம் பேசுகிறவர்கள் கருணாநிதி விட்டு கக்குசை கழுவி கொண்டு நீங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு நாங்க சொல்ல வேண்டாம். எங்களுக்கு முன்ன பல ஆண்டுகளுக்கு முன்பே இன்னும் சொல்ல வேண்டுமேனால் நீங்க திரை உலகத்துக்குள் நுழைந்து எங்க சாராயம் குடிச்சுக்கிட்டு கல்லூரிக்கு போகும்போது கல்லு குடிச்சுக்கிட்டு நீங்க தானே சொல்றீங்க. பிறக்கும் போது எந்த தாயும் தகப்பனும் எவ்வளவு அப்பட்டமான பொய்ய சொல்றீங்க தம்பி. பிறக்கும் போது சர்க்கரையை கரைத்து சேனை போடுவார்கள். எங்க ஊர்ல கருப்பட்டியை கரைத்து சேனை போடுவார்கள். கொஞ்சம் செல்வந்தராக இருந்தா தேனை தொட்டு சேனை போடுவார்கள். ஆனா நீங்க சொல்றீங்க, பாத்துக்கிட்டா தம்பி இருந்தீங்க, உங்களுக்கு யார் சேனை போட்டான்னு?
உங்களுக்கு சேனை போட்டது யார் என்று உங்களுக்கு தெரியுமா? சாராயத்தை ஊத்துனாங்க என் வாயிலன்னு சொல்றீங்களே, அப்பட்டமான பொய்ய சொல்றீங்களே. அதே போல கல்லூரிக்கு அண்ணன் தம்பி நாங்க போகும்போது கல்லூரி வாசல்ல கல்லு கடை இருந்தது. எந்த கல்லூரி வாசல்ல கல்லு கடை இருந்தது? சாராய கடை இருந்து நீங்க கல்லு குடிச்சிட்டு போனீங்க. அப்புறம் சொல்றீங்க நாங்கள் ஒரு பனையில் கல்லு குடிப்போம், கல்லை இறக்கி வைத்து விட்டு அந்த அடுத்த பனைக்கு ஏற போய் விடுவார், நாங்கள் குடிப்போம், அடுத்த பனையில் ஏற பதிமூணு பனை கல்லு. சிரிப்பா இருக்கு தம்பி சீமான் அவர்களே, சிரிப்பா சிரிக்க வேண்டியதுக்கு உங்க பேச்சை கேட்டு. பதிமூன்று மரத்து கல்லை ஒரு மனிதன் குடிக்க முடியுமா தம்பி? ஒரு பட்டை குடிக்கலாம், சுண்ணாம்பு பதனி நான் குடிச்சிருக்கேன். கூடுதலா போனா இன்னும் ஒரு பட்டை குடிக்கலாம். அந்த பட்டையில கால் லிட்டர் அரை லிட்டர் மிஞ்சி மிஞ்சி போனா கல்லாக இருந்தாலும் அல்லது சுண்ணாம்பு பதநீராக இருந்தாலும் ரெண்டு பட்டை மூணு பட்டை குடிக்க முடியுமே தவிர பதிமூணு மரத்துல இறக்கக்கூடிய கல்லை ரெண்டு பேரு ஒரு மரத்துக்கு குறைந்தது நாலு நாலு கலையும் போட்டா நாலு லிட்டர் கல்லாது கிடைக்கும். பத்து மரம்னா நாற்பது லிட்டர் கல், பதிமூணு மரம்னா ஐம்பத்தி ரெண்டு லிட்டர் கல்லை, ஐம்பத்தி ரெண்டு லிட்டர் கல்லை இருபத்தி ஆறு லிட்டர் இருபத்தி ஆறு லிட்டர் எந்த மனிதனாக குடிக்க முடியுமா? எவ்வளவு அப்பட்டமான பொய்ய சொல்றீங்க. இதெல்லாம் கேலிக்கு கிண்டலுக்கு நக்கலுக்கு நையாண்டிகளுக்கு உள்ளாகுதா இல்லையா? அதே போலதான் திருச்செந்தூர்ல பேசியிருக்கீங்க. கருணாநிதி வீட்டு கக்குசை கழுவி கொண்டிருக்கிறார். யாரை பேசுகிறீர்கள்? அப்படியானால் உங்கள் திருமணத்திற்கு ஏன் ஐயா பல நெடுமாறின நீங்க தலைமை தாங்க அழைத்தீர்கள் என்ற கேள்வி வரும் தம்பி. அவர்தான் தமிழ் தேசியத்தின் தந்தை, தமிழ் தேசியத்திற்கு விடிவை ஏற்படுத்தியவர், தமிழர் தேசிய இயக்கம் என்று நம்முடைய சொல்லின் செல்வர் சம்பத்துக்கு பிறகு தமிழ்நாடு காமராஜர் காங்கிரஸ் என்கின்ற பெயரை மாற்றி ஈழ விடுதலை போராட்டத்தினுடைய எதிரொலியாக தமிழர் தேசிய இயக்கம் கட்டியவர். நாங்களெல்லாம் இன்றைய வரைக்கும் அதில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு சூளை கலவரம் இருபத்தி மூணுல இருந்து வெளிக்கடை சிறையில் என்றைக்கு நம்முடைய குட்டிமணி ஜெகனும் தங்கத்துரையும் படுகொலை செய்யப்பட்டார்களோ அன்ற காலகட்டத்திலிருந்து இன்றைய வரைக்கும் தமிழ் தேசியத்துல நிலையாக நிற்கிறோம், உறுதியாக நிற்கிறோம், போராடி கொண்டிருக்கிறோம், களமாடி கொண்டிருக்கிறோம், எவ்வளவு விளைவுகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். நீங்க சொல்றீங்க, நாங்க சொல்லல, நீங்க தான் சொல்றீங்க. உங்களோடு இருந்த நீண்ட காலம் இருந்த அண்மை காலத்தில் உங்கள் இருந்து உங்களுடைய முரண்பாடு, உங்களுடைய கருத்து வேறுபாடு, உங்களுடைய செயல்பாடில் அருவருப்பு கொண்டு விலகிய ஜெகதீச பாண்டியன் சொல்றார், நீங்க கருணாநிதி வீட்டுல எந்த இடத்துல இருக்கீங்கன்னு. எனவே மீண்டும் மீண்டும் செந்தமிழர் சீமான் அவர்களே அன்பு உரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம் ஒரு அண்ணன் என்ற முறையிலே. திருவள்ளுவர் சொல்றாரு, யாகாவராயினும் நாகாக்க சோகப்பர் சொல்லிழுக்குப்பட்டுன்னு இழுக்காக பேசாதீர்கள். மறை மறை என்று பேசுகிறீங்க, ஏன் திருக்குறளை படிக்காம இருக்கிறீங்க?
வாடா போடான்னு பேசுறது, அதைத்தான் பேசுறான். சாட்டை துரைமுருகன் நேற்று பேசியிருக்கான் பாருங்க. அருவருப்பு, முழுக்க முழுக்க அருவருப்பு. ஒரு கொலை நிகழ்வை கண்டித்து பேசுறவன், காவல்துறையை கண்டித்து பேசுறவன், கொலையாளியை கண்டித்து பேசுறவன் எந்த முறையில் பேச வேண்டாம்? ஒரு பெண்ணை பேசுற பேச்சா இது? நீங்க எப்படி பேசுறீங்க? உங்களை பற்றி தலைவன் எவ்வளியோ அவ்வளிதான் தொண்டன். உங்களுடைய அருவருப்பு உடல் மொழிகளையும் நாக்குசாம பேசுவதை உங்க பின்னால வரவன் பேசுறான். எச்சரிக்கையாக பேசுங்கள், இல்லையானால் துடைத்து எறியப்படுவீர்கள் என்கின்ற எச்சரிக்கை மணியடித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.